Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? ஒரு 2 டேஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். க்ரீம் வந்து ரிவ்யூ போட்டிருந்தேன். இந்த பிளாக் மார்க்ஸ், சாரி, நெத்தியெல்லாம் வந்து குட்டி குட்டியாக பொறி பொறியாக இருக்கும். இங்கே கன்னத்தில் இந்த சின்ன நோஸ் மேலாம் பொறி பொறியாக இருக்கும் பார்த்தீங்களா? பிம்பிள்ஸ் கிடையாது, குட்டி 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 குட்டியாக இருக்கும். அதுக்கான ஒரு க்ரீம் ஒன்று போட்டிருந்தேன். நல்ல நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து க்ரீம் வந்து சரியாக தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், ஸ்பெல் பண்ணியிருந்தேன், மென்ஷனும் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் சரியாக தெரியல, ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுங்க சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நான் இன்றைக்கி போட்டுறேன். எனக்கு வந்து டைம் இல்லைங்க, நான் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு டைம் இல்லை. கிடைக்கிற டைமில் வீடியோஸ் பண்ணி மேக் பண்ணி அதை வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். சரிங்களா? யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டுடுறேன். இன்றைக்கி வேறு ஒரு க்ரீமோட ரிவ்யூ. இந்த க்ரீமும் பார்த்தீங்கன்னா 18+ இருக்கிற அடல்ட்ஸ் மட்டும்தான் இந்த க்ரீமும் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அண்டர் 18 வந்து இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. 18+ இருக்கிற கேர்ள்ஸ், பாய்ஸ், ஜென்ட்ஸ், உமன்ஸ் எல்லாருமே அது அவங்க தான் யூஸ் பண்ணணும். இது வந்து ரொம்ப சின்ன வயசுக்காரங்களாம் இந்த க்ரீம் யூஸ் பண்ண தேவையில்ல. ஏன்னா இது வந்து டாக்டர் அட்வைசபிள் தான் இந்த க்ரீம். இது ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ண. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும், வந்துட்டு மறைஞ்சிட்ருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாக்காக அந்த இது வந்து மட்டும் இருக்கும். அந்த தழும்பு பிளாக் பிளாக்காக பிளாக் பிளாக்காக இருக்கும். அதுக்கு தான் வந்து ஆல்ரெடி ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னோடய லைவ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கும் இருந்தது அது பிளாக் பிளாக்காக பிளாக் பிளாக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்லாம் கிடையாது, எனக்கு ஓரளவுக்கு இல்லை, எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு. எனக்கு ஸ்கின் வந்து எனக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னு, எனக்கு வந்து காம்பினேஷன் ஸ்கின்னுங்க எனக்கு. அதனால தான் என்னோட சீக்கிரமாக பிம்பிள்ஸ் வரும். அதே மாதிரி க்ரீம்லாம் என்ன போட்டால் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்லாம் பார்த்து பார்த்து தான் நான் க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அதனால தான் என்னோடய ஸ்கின் டைப் இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் ஆல் ஸ்கின் டைப் தான், ஒன்றும் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வராது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும் யூஸ் பண்ணிங்க. நைட்டில் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணிட்டு மார்னிங் வந்து சோப்புலாம் போட்டு வாஷ் பண்ண தேவையில்ல, நார்மல் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக ஃபேஸ் வாஷோ இல்லைன்னா சோப்போ நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்ல நல்ல ரிசல்ட்டு தான். க்ரீம் பார்த்தீங்கன்னா கோஜி விட் ப்ளஸ், இந்த க்ரீமோட பேர் கோஜி விட் ப்ளஸ்ஸு. இது ரொம்ப நல்ல, எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிதுங்க. என்னோடய ஸ்கின் டைப்பு நான் சொல்லிட்டேன். எனக்கு வந்து combination skin type, oily skin. இப்போ வந்து ஆயிலி கிடையாது, மாறிடும். எப்போவுமே ஸ்கின் டைப் வந்து ஒரே ஸ்கின் டைப்பில் இருக்காது, நமக்கு சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற இன்டேக் எடுக்கிற ஃபுட்டுனால கிளைமேட்னாலையும் ரெண்டு நாளையும் நமக்கு வந்து ஸ்கின் டைப் வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே பொதுவாகவே சென்சிட்டிவ் ஸ்கின்னு. இப்போ வந்து காம்பினேஷன் நான் ஆயில் ஸ்கின்னு மாதிரி என்னோடய ஸ்கின் இருக்குது. இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு 10 டேஸ்லேயே நல்ல சேஞ்சஸ் இருக்கும். நல்லா இது பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே எங்கெங்கே இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுறதோட ஃபுல்லாகவே எனக்கு திட்டு திட்டான மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே அப்ளை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.